நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு சிட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது அத்தியாசம் ஐம்பத்தி ஆறாவதுக்கு ஐம்பத்தி ஆறை நோக்கி வந்துவிட்டோம். இவ்வாறு இந்த உலகுடைய தேவி மற்றும் இந்த செகராய சேகரனுடைய திருமணங்கள் திருமணம் நடந்து முடிந்துவிட்டது. அப்போ அவர்களும் தங்களுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் வேறொரு பக்கத்தில் ஒரு பிரசவ வலி கேட்கிறது. அதாவது இந்த சோமசூரியருடைய பரவியால் கரகமாக சில நாட்களுக்கு பிறகு ஒரு பிரசவ வலி சத்தம் ஒன்று கேட்கிறது. இப்போ மனோரமாவிடம் வந்து குரல் வருகிறது, இப்படி என்னை வைத்தியர்கள் கூட்டிக் கொண்டு செல்லுங்கன்னு சொல்லி. சரி, அதுக்கு தானே எங்களுடைய பெர்ராய சேகரன் இருக்கான். சரி என்றாலும் பெர்ராய சேகரன் பெர்ராய சேகரனும் இருக்கிறார்கள், செகராய சேகரனும் இருக்கிறார்கள். இதை விட இங்கிருக்கின்ற ராஜ வைத்தியர் மற்றும் புற சித்த வைத்தியர்கள் அவர்கள் சொல்லி நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்போ பிரசவ வலி எடுத்து விட்டது. சரி, இப்போ ஒரு இடையிலே மந்திரி பதவி வாய்த்த சோமசூரியருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சரி, ஒரு கால் செகராய பர்ராய சேகரன் இவர்களிடத்தில் ஒரு கால் கதைத்து பார்ப்போம். சரி என்றாலும் எங்களுடைய இந்த ராஜ வைத்தியரை கூட்டிக் கொண்டு வருவோம். என்றால் இவருக்கு இந்த பிரசவ வலி கூடிவிட்டது. சரி, மக்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒரு வைத்தியரிடம் கூட்டிக் கொண்டு போங்கள், யாரை இந்த மனோரமாக கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி. அவரும் ஒரு இந்த மாட்டு வண்டியிலே பழைய காலத்திலே என்ன செய்வார்கள் என்றால், இந்த மாட்டு வண்டியிலே அந்த பெண்ணுக்கு த தலை இருக்கிற பக்கம் ஒரு தலை ஒன்று வைப்பார்கள். இந்த இரண்டு பக்கத்திலேயும் தலையணை வைப்பார்கள். மற்றது கீழே விரிப்பதற்கு சொல்லி அதை பாய் ஏதாவது அல்லது இந்த தடித்த துணி ஏதாவது கீழே போடுவார்கள் அந்த மாட்டு வண்டியிலே இருப்பதற்குன்னு சொல்லி. அப்போ இதுவும் போட்டு என்ன நடக்கின்ற இப்போ மனோரமா வந்து அந்த மாட்டு வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ எங்கே கொண்டு போகின்றதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ சோமசூரியர் தனக்கு தெரிந்த நண்பர்களை நண்பர்கள் ஒருவரை இந்த சோமசூரியர் ஒரு ஓலை ஒன்று எழுதி கொடுத்து விட்டார். இப்படி இளவரசரை இப்படி அவசர உதவி தாங்கள் தான் இதுக்கு செய் உதவி செய்ய வேணும்னு சொல்லி ஒரு ஓலை என்று எழுதி கொடுத்துவிட்டார். அப்போ இவ இவனும் கொண்டு ஒரு பக்கத்தால் ஓடுறான். இந்த மாட்டு வண்டியில் இந்த வைத்தியரிடம் காட்டுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. இப்போ மாட்டு வண்டியிலும் ஒரு பக்கமாக போய் கொண்டிருக்க இந்த தகவலும் இந்த பர்ராயசேகரன் செகராயசேகரன் அவர்கள் அங்கே இருக்கின்ற சமயம் இந்த இந்த அரண்மனையில் வேலை செய்கின்ற அந்த நபரானவர் காவலாளியிடம் கதைத்து அதன் பின் மன்னரது அனுமதி பெற்று என்னது இப்போ இவன் போய் அங்கே சொல்லி அனுமதி எடுத்தா பிறகு மன்னர் போகிறது. இப்படி சோமசூரியருடைய இந்த ஓலை இவர கைக்கு கிடைக்கிறது. யாருக்கு? பர்ராயசேகரன் சேராயசேகரன் இருவரும் பார்க்கிறார்கள். ஓஹோ, இப்படி மனோரமா அக்காவுக்கு தற்பொழுது இந்த பிரசவ வலியாக இருக்கிறார்கள். சரி, நாங்களும் துணையாக நிற்கிறோம் என்றால் நாங்களும் இப்போ இதுக்கு ஓரளவு புதியவர்கள் தான். சரி, ஒரு அனுபவிக்க வைத்தியர்கள் இவரை மிகவும் வேகமாக கூட்டி கொண்டு போக வேண்டும். இல்லாவிட்டால் ஏதாவது இறப்புகள் நிகழ்ந்து உள்ளார். இவர்கள் எங்களுக்காக தியாகங்கள் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் இந்த கரகசூரிய சிங்கியாரியன் தனது அரண்மனையில் இல்லாத நேரத்தில் இந்த சோமசூரியரும் மற்றும் இந்த மனோரமா ஆற்றிய பணிகள் என்று சொன்னால் மிகவும் கூடுதலான பணிகளாகும். என்றால் அப்பொழுது இந்த பூனேவா புதியவராக இருந்தபடியால் ஒரு சில இதுகளை சோமசூரியரும் இந்த கரகசூரிய சிங்கியாரியரிடம் இருந்து கற்று வைத்திருந்தபடியால் அந்த அரண்மனை வேலைகள் எல்லாம் இலாவாக செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த வகையிலே சோமசூரியரும் இந்த யாழ்ப்பாண மண்ணிலே ஒரு போற்றிற்குரிய ஒரு மந்திரியாக இருந்தார். ஆனால் அந்த மந்திரியின் பேர் பெரிதாக ஒருவருக்கு தெரியாத காரணம் என்னென்றால் இந்த வரலாறுகள் வந்து கூறப்படாமலும் மற்றும் இந்த வரலாறு சில பேர் எழுதி வச்சுக்கள் எங்கே என்று பார்த்தால் பர்ராயசேகரில் தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த கரகசூரிய சிங்கியாரியரிடம் இவ்வாறு இருக்கின்ற சமய கரகசூரிய சிங்கியாரியன் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு தமிழ்நாடு முந்தி அது புறா வச்சவர் என்று சிலர் கொள் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ இவர் போன இடம் திருக்கோவலூர் என்ற இடம் போயிருந்தார். தனது மகன்களான பர்ராயசேகரன் சேராயசேகரன் இவர்களை கூட்டிக் கொண்டு அதில் அந்த ஒரு ஈழவன் ஒருவன், அதாவது இந்த ஈட்டி பிடிக்கின்ற ஒரு நபரும் போயிருந்த. இதை விட இந்த கரகசூரிய சிங்கியாரியனுடைய ஒரு உறவினரும் அந்த நேரம் போயிருந்தார். சரி, இப்போ இவாவை த மனோரமா த மாட்டு வண்டியில் வந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ கரகசூரிய சிங்கியாரியன்னு சொல்லிவிடுவார், நீங்களும் பத்திரமா போயிட்டு வாருங்கள். சரி, இப்பொழுது இந்த வைத்தியரிடம் வந்தாச்சு. சரி, குழந்தை பிறக்கிற பிரசவ வலி ஏற்படுகிறது. சுகமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றாள் மனோரமா. அந்த குழந்தையுடன் மாட்டு வண்டியில் மீண்டும் அவர்களுடைய இடத்துக்கு திரும்புகிறது. அதற்கு நதியாராணி என்று பெயரிடுகிறார்கள். நதியாராணி இந்த மனோரமானுடைய முதலாவது பொம்பளை பிள்ளை.